ஊர்ல வெள்ளம் பார்த்து முடிஞ்ச பிறகு வெளி மாவட்டத்தில் தென்னை மரங்கள் இழுத்து கட்டப்படும். வில்லண்டமான வேலையெல்லாம் செய்யாதீங்க. அப்புறம்
நாங்கள் இப்போ வந்து
கட்டுக்கே போட்டிருக்கேன்னு தண்ணி அவ்வளோ சீறி அடிச்சா இதில் எடுத்தாலும் பெருமாள் அதை புடுங்கி செல்ல அனுமான.
போய் பாசகூரில் வாங்கணும்.
மரவள்ளி கிழங்கு, சம்பல் எல்லாமே அண்மையில வந்து இந்த வால் பகுதி எல்லாம் வெட்டி விடப்பட்டது. அப்படி மக்களே, மகளிர் மக்களே, எல்லாருக்குமே வணக்கம். இப்போ இந்த சீரட்ட காலநிலையெல்லாம் முடிஞ்சு ஊர்ல வெள்ளம் பார்த்து முடிஞ்ச பிறகு வெளி மாவட்டத்தில் வெள்ளம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க வந்திருக்கோம். அதுலேயும் குறிப்பாக இந்த இடத்த நீங்கள் பார்த்தா தெரியும். இரணைமடு பகுதி கிளிநொச்சி மாவட்டத்தில் பெரிய நீர்த்தேக்கம். அண்மையில் வந்து இந்த வால் பகுதி எல்லாம் வெட்டி விடப்பட்டது அப்படின்ற தகவல் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைய நாளில் நாங்கள் போய் பார்க்க போகிறோம். எங்களை போலவே நிறைய பேர் இந்த பக்கமாக எல்லாம் வந்திருக்கணும். பாருங்க, தாறுமாறாக வாகனங்கள் போகிறது. யாழ்ப்பாணத்துலேருந்து வழிகிட்டு பைய பைய வரைக்கும் நடந்தது அப்படின்ற சொல்லி காணொலியுடைய முன்பகுதியில் நீங்கள் பார்ப்பீங்க.
போகிற வார இடம் எல்லாமே வந்து பச்சை பசலன்னு இருக்குது. வாய்க்காலையும் வந்து நீர் இருக்குது. நிறைய இடத்த பார்த்தோம். மரங்கள் எல்லாமே அப்படியே பாறை விழுந்திருக்கு. நிறைய மரம் முறிஞ்சு விழுந்திருக்குது. அப்படியே பிறண்டு போய் இருக்குது. அந்தளவு தூரம் வெள்ளம், மழை, காற்று பெருசாக வரவே இல்லை. சுண்டிக்குளத்தால் அப்படியே வெளியில் போனாலும் வந்து நிறைய பாதிப்புகளை வடமாகாணம் எதிர்கொண்டிருக்கு. இதுக்காக இந்த வெள்ளத்துக்கு பிறகு நிறைய கதை பல இடங்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. யாழ் மாவட்டத்தில் வந்து குறிப்பாக எல்லா இடத்தோட ஒப்பிடுகிற போது ஓரளவுக்கு பாதிப்பு அந்தளவு மோசமாக இல்லை. ஆனாலும் வந்து அந்த அரசாங்கம் அறிவிச்சு தான் இந்த தொகை ஒன்று கொடுக்க போகிறோம்னு சொல்லி அதுக்கு பிறகு நிறைய பேர்லாம் பதிவு செய்திருக்கிறோம். அதில் அரசியல் தலையீடு இருக்குது, எல்லாம் இருக்குது. ஒரு பக்கம் தூக்கி வச்சுட்டு இந்த பக்கம் பார்த்தா கிளிநொச்சி மீண்டெழுகிறது. மிகப்பெரிய யுத்தம், சுனாமி, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து ஏதோ ஒரு விஷயம் வரும். அதுக்கு பிறகு எல்லாமே வந்து நம்பிக்கையோட இந்த மக்கள் மீண்டெழுகிறதான் மிக முக்கியமான விஷயம். இது சந்தி, கனகபுரம் சந்தி. அதில் வந்து இந்த பூங்காவுக்கு முன்னால் வந்து இராணுவத்தினுடைய ஒரு நினைவு தூவி பெரிய அளவில் வந்து இது கட்டப்பட்டிருக்குது. அது தொடர்புல எல்லாம் சர்ச்சையான விஷயம். நகரப்பகுதியில் கணக்கு காணி எடுத்து இப்படிலாம் செய்து கொண்டிருக்கணும் அப்படின்ற விடயம் தொடர்ச்சியாகவே பேசப்பட்டு கொண்டிருக்குது. அதை மீட்டு வளமையை கொண்டு வரணும், அப்படி எடுத்து வரணும் என்ற கேள்வி எல்லாம் இருக்குது. நம்முடைய ஆள் வந்து மாறி இந்த பக்கத்தால் உள்ளுக்கு விட்டுட்டுது. திருப்பி வாரம் பாருங்க, எவ்வளோ இடத்த பிடிச்சி வச்சிருக்குது இந்த நகர் பகுதியில் வந்து இது ஒரு தேவையா அப்படின்னு சொல்லி இராணுவத்தினுடைய ஒரு நினைவு சின்னம் இந்த பகுதியிலே அமைக்கப்பட்டிருக்குது. இந்த காணி தொடர்புலையும் வந்து அந்த பிரதேச சபையும் அந்த உள்ளூராட்சி அலகும் தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட அறிவுறுத்தல்களை அல்லது இது தொடர்பிலான விடுகைகளை பெற்றுக்கொள்வதற்கு அவையெல்லாம் முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படியே வழிகிட்டு களை விட்டு இரணைமடுக்கு கிட்ட நாங்கள் வந்துட்டோம். இரணைமடு தான் இன்றைய போகிற திட்டம். அப்போ சட்டுப்பட்டு நிறைய பேர் கேட்கலாம், அப்போ நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வேலையெல்லாம் விட்டுட்டா வந்தீங்க அப்படின்னு சொல்லி. நாங்கள் இங்கே வந்தாலும் ஊரில் வேலை செய்வாங்க. குறிப்பாக அந்த வாகனம் தொடர்பில் இதுக்கு முதல் காணொலியில் நான் போட்டிருப்பேன் தெரியுமா, அந்த வாகனத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்துவாங்கன்னு சொல்லி நிறைய தம்பியாக இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட வந்து ஒவ்வொரு வேலையாக சொல்லி கொடுத்துட்டு பங்கிட்டு கொடுக்க சொல்லி நாளைக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. ஏன்னா அந்த முதல் தந்திருக்கக்கூடிய பொருட்கள்லேயும் வாங்கின பொருட்கள்லேயும் வந்து கொஞ்சம் மிச்சம் இருக்குது. அப்போ அதையெல்லாம் பொதி செய்து ஆட்களுக்கு கொடுத்து விடுவோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன். மற்ற பக்கம் பார்த்தா திருப்பியும் ஒரு அறிவுறுத்தல் வந்து கொண்டு இருக்குது, இன்னும் ஒரு கனமழைக்கு தயாராகுங்கள் அப்படின்ற மாதிரி. அதை எப்படி சமாளிக்க போகிறோம் அல்லது அது எந்த அளவுக்கு இருக்க போகிறன்ற பெரிய ஒரு கேள்வியும் இருக்குது. இது அந்த இரண்டு காண்பித்திருக்கக்கூடிய அந்த பகுதி மிக இயற்கையோடு ஓரளவுக்கு சுமூகமான நிலையை இப்போ எட்டி இருக்குது. வெள்ளம் வந்ததுக்கான அடையாளம் வந்து குளமும் இந்த வாய்க்காலையும் தவிர வேறு பெருசாக ஒன்றுமே காண கிடைக்கல. ஆனால் மக்களோட பொருளாதார நிலைமை இதுக்கு அண்டி, அதாவது இரண்டு தண்ணி வெளியேறி போகிற அந்த பாதையில் வந்து நிறைய இடங்கள் வந்து இடைத்தங்கல் முகாம் இருக்குது. வீதி இன்றைக்குமே உடைஞ்சு விழுந்தோன்னு சொல்லி செய்திகளில் பார்க்கக்கூடிய அளவுக்கு நிலைமை இருக்கிறேன்னு சொன்னால் யோசிச்சு பாருங்கள். கால்நடைகள்லாம் கொஞ்சம் இப்போ தான் காலார வெளியில் வந்திருக்கணும். வெயிலும் ஓரளவுக்கு பரவாயில்லை, கணக்கான வெயில் ஒன்று எரிச்சு கொண்டிருக்கிறபடியாக இந்த மழையும் பெய்யாதபடியால் வந்து தண்ணி கொஞ்சம் வத்தீரும். இயல்பு வாழ்க்கைக்கு ஓரளவு வேகமாக வந்துவிட முடியும். இந்த இராணுவ காவலர்கள் தான் எல்லா இடங்களிலுமே பெரிய அளவில் முளைச்சி போயிருக்கு. அதுக்கு பாதுகாப்பு காரணம், அந்த காரணம், அது இதுன்னு சொல்லி நிறைய விஷயத்த சொன்னாலும் வந்து உண்மையிலேயே வந்து இது ஒரு பெரிய பாரதூரமான ஒரு பிரச்சனை தான். இது தொடர்பில் அவையெல்லாம் பார்த்து கொள்ளட்டும். நான் போகிற வழியில் பார்க்குற இந்த விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லிட்டு போகிறேன். அந்த அடிப்படையில் வந்து எப்போவுமே இந்த குளத்தை அண்டிரக்கூடிய இடமெல்லாம் செழுமையாகவும் பசுமையாகவும் இருக்கும். அதுக்கு இந்த இடமும் விதிவிலக்கானது கிடையாது. ஆனால் அன்றைக்கெல்லாம் பயப்படுத்துகிற மாதிரி நிறைய செய்திகள், நிறைய சம்பவங்கள் எல்லாமே தாறுமாறாக நடந்து போயிட்டு தண்ணி வரத்து கூடிட்டுது. தனியாக வந்து இரணைமடுன்றது ரெண்டு பகுதி இணைச்சு கட்டினாலும் வந்து அதில் நீரேந்து பகுதி குறிப்பாக வன்னியினுடைய கணிசமான பகுதியிலேருந்து வரக்கூடிய தண்ணி இதுக்கு வரும். அப்படி வரக்கூடிய தண்ணி அதிக அளவில் இதுக்குள்ளே பிரவேசித்தது. அதனால தான் பெரிய சிக்கல் ஒன்று. நான் அந்த கனகாம்பிகை குளம், அந்த அம்மன் கோயில் நினைக்கிறேன். ஒரு அம்மன் கோயில் ஒன்று இருந்தது. அது சரியான பேர் சரியோ எப்படியோ தெரியாது. கீழே வந்து கன பேர் சண்டை பிடிப்பாங்க. அந்த கோயிலெல்லாம் தாண்டி போகிறோம். நிறைய வாகனங்கள் இந்த பக்கம் பூராக இருக்கிறது.
ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் ஃபாலோ செய்து பாருங்கள். யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. அப்போ தான் பதிவிடக்கூடிய ஏனைய காணொலியாக வரும். எத்தனை நாளைக்கு தான் ஊரில் வெள்ளத்தில் நிற்கிறது, ஒரு வெளி மாவட்ட வெள்ளம் பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். ஐமஞ்சு, எங்கே போகிறீங்க?
நாங்கள் இப்போ வந்து கிளிநொச்சியில் இரணைமடு குளம் பார்க்க வந்து நிற்கிறோம்.
ஆ அண்ணா எங்கே வர அண்ணே? அண்ணா எங்கே வர அண்ணே? இரண்டோடு பார்க்க போனீங்களா? நீங்கள் வாயிறீங்களா? ஒன்றுக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த பொருட்கள். அது வளமையாகவே இந்த இடத்துல இருக்கிறது. இந்த மழை வெள்ளம் வந்ததுக்கு பிறகு இந்த இடம் களை கட்டிடும். அதுலேயும் குறிப்பாக இந்த மாங்காய் உப்புத்தூள் போட்டு அப்படி இப்படின்னு சொல்லி எவ்வளோ பேர் நான் நினைக்கல ஒரு திருவிழா வேறு. இரணைமடு வெள்ளம் பாருன்றது இந்த மாவட்டத்தினுடைய ஒரு பெரிய திருவிழா. இதில் வந்து கனரக வாகனங்கள்லாம் போக முடியாது அப்படின்னு சொல்லிலாம் போட்டிருக்கு. நிறைய பேர் இதை வாங்குறது மாங்காயால் அதுகள் ஒரு பின்னரத்தில் ஒரு பொழுதுபோக்கு நேரமாகவே இதை பயன்படுத்தினோம். மேடு பள்ளம் இப்படியான நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் ஏற்று நீர் பாசனத்துக்குரிய அந்த விஷயம் இவ்வளோ மண் அள்ளப்பட்டிருக்கு. அதே மாதிரி தான் இந்த நீரை இயற்கையை நமக்கு அப்பாற்பட்டக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து தெய்வமாக வணங்குற அந்த விஷயம் இருக்குது. இது அது வந்து இந்த பக்கமாக இருக்குது. வயசு போனாக்கள்லேருந்து வயசு குறைஞ்சாக்கள் வரை எல்லாரும் வச்சிருக்கிறார். இரணைமடு நீர்ப்பாசன குளம் அந்த பதாகை வந்து இருக்குது பெருசாக.
போன வருஷம் அதுக்கு முதல் வருஷம் எல்லாம் இந்த பெருசாக வெள்ளம் வரைகளை நாங்கள் இங்கே வந்து நாங்கள் காவல்துறை எல்லாருமே போட்டு இது வந்து அந்த வால் வெட்டி விடப்பட்டது. அந்த பெரிய அளவில் நீர் கொள்ளளவு இருந்ததனுடைய அடிப்படையில் இந்த ஏனைய பகுதிகளை பாதுகாக்கிறதுக்கு இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கட்டுக்கே போட்டிருக்கேன்னு தண்ணி அவ்வளோ சீறி அடித்தா இதெல்லாம் உடைக்காம கொள்ளாமல்.
வாங்க வாங்க அண்ணாச்சி வாங்க, மீன் எடுங்க, பெரிய மீன் கண்டது.
இதெல்லாம் அதுக்குள்ளே இருந்து வந்ததா? இதுக்குள்ளே இருந்தா வந்தது.
இதுல என்ன பெரிய 700 ரூபாண்ணா, இது 500 ரூபா, இது 300 ரூபா போட்டுடலாம்.
என்ன விலை இதெல்லாம் போகுது? நீங்களே போடுற தூண்டில்.
இல்லைண்ணா, இந்த விலை என்ன?
இங்கே இன்னுடைய உயிர் மீன் என்ன இது? என்ன ஜப்பானா இல்லது?
ஆமாண்ணா, ஆமாண்ணா, ஜப்பான் 200 ஜப்பான்.
சரி சரி, பார்த்துட்டு வர்றேன், வரைக்கும் வாங்கிட்டு போகிறேண்ணா. மிக ஏராளமான வாகனங்கள் இந்த பக்கம் அப்படின்றதுக்கு இதுக்குள்ளே போயிடலாம். அது வந்து வான் திறக்கிற அந்த பகுதி. இது ஏனைய இடங்கள் போக்குவரத்துக்கான அந்த பகுதி. சாதாரணமாக எல்லாரும் பார்க்குற அந்த இடம். சரியாக தான் பாஞ்சிட்டு இருக்குது. இங்கே சுட சுட சோளம், மாங்காய் அப்படியான விஷயங்கள். தென்னை மரங்கள் இழுத்து கட்டப்படும். முச்சக்கர வண்டியிலே கட்டிட்டு போயினோம். இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் நார்தர்ன் ப்ராவின்ஸ் 2017 திருத்தம் செய்யப்பட்டது பிறகு இப்படி வந்திருக்குது. மூடப்பட்டிருந்தாலும் தண்ணி எப்படி பாயுதுன்னு பாருங்க. அதில் வர்ற வரத்து இல்லை, நிறைய மீன் பிடிப்பினம். அது மாதிரி இதுக்குள்ளேயும் வந்து நிறைய ஆட்கள் இருப்பினம். நீர்க்கொள்ளளவை பாருங்க, மட்டு மட்டா எல்லாமே நிற்குது. சொன்ன தெரியுமா மீன் பிடிப்பினம் நிறைய பேருன்னு சொல்லி எவ்வளோ தூரத்தில் நிற்கணும்னு பாருங்க. அதே மாதிரி தான் இந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாம் இந்த பிடிச்சு கொண்டு போயினோம். அதை விட தண்ணி வார வேகம் எல்லாருமே பெரிய அளவில் அச்சத்தை ஒரு 4-5 நாளைக்கு மேலே ஏற்படுத்திருக்கக்கூடியது இந்த தண்ணியினுடைய வேகம்தான். இவ்வளோ வேகமாக வந்து என்ன செய்கிறது? சத்தத்தை கேட்கவே பயமாக இருக்குது. குளக்கட்டுன்ற ஒரு பக்கத்தில் நிற்கிறான். இந்த தொங்கலில் பாருங்க, இவ்வளோ பேர் மீன் பிடி ஏனைய நடவடிக்கை எல்லாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அந்த குளக்கரை பூரா வந்து இப்படி தான் இருக்கும். சரி, இதில் இருந்து அந்த பக்கம் வரையும் போய் பார்ப்போம். அங்காளம் வந்து நிறைய பேர் மீன் பிடிச்சி ஏனைய விஷயங்கள்லாம் நடந்து கொண்டு இருக்குது. ஒரு பெரிய நீர்க்கோள் அளவு கடலுக்கு இவ்வளவு நீரும் திறந்து விடப்பட்டிருக்கிறது. அங்கே பாருங்க, தண்ணி வார அந்த இடத்துலயே வந்து இப்படி வில்லண்டமான வேலையெல்லாம் செய்யாதீங்க, அப்புறம் அடிச்சு கொண்டு போய் ஏதாவது இழப்புகள் வந்துட்டுன்னு சொன்னால் எனது சொல்கிறேன்னா இவ்வளோ வேகத்தில் தண்ணி போயிருக்கின்றதுக்கு இன்னும் ஒரு சிறந்த உதாரணம் இந்த பக்கமாக இருக்குது. இந்த அதுக்குள்ளே பாருங்கள், அந்த அது வந்து வலை கட்டி கல் கட்டி அந்த தண்ணி விழுகிற இடத்துல மற்ற பக்கமாக கிடந்தது அதை அடித்து இவ்வளோ தூரம் வரையும் கொண்டு வந்திருக்குன்னு சொன்னால் வேறு யாரும் பட்டா கிட்டா எல்லாம் படம் முடிஞ்சுது. யோசிக்க கீசிக்க கதை பேசிக்க இடம் இல்லை. ஆனால் பெரிய ஒரு கூட்டம் குதிரை பார்க்குறதுக்கு பம்பளா தீர்றதுக்குன்னு சொல்லி இராணுவ வாகனம் அவையும் வந்து கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபடினோம். இதில் எல்லாம்
இது இந்த வெள்ளம்பாறை பருவ காலத்தில் வந்து ஒரு தொழிலாகவே இருக்கும். அங்கால பக்கமெல்லாம் பார்த்தா அந்த சின்ன சின்ன வீடு மாதிரியெல்லாம் வச்சு இந்த தரப்பாடில் இருக்கணும். அதை தாண்டி நிறைய மக்கள் வந்து குளக்கட்டில் இருக்கிறதும் போகிறதும் வாரதுமா இந்த மாலை பொழுதை கழிப்பதற்கு, இந்த மாலை பொழுதில் இந்த நாள் பூராக வரைக்கும் நாங்கள் வந்தது ஒரு பின்னர நேரம் வேண்டபடி அதை பார்க்குறோம். எல்லா இடமுமே முற்று முழுதாக இப்படி தான் இருக்குது.
இது மற்ற வான்கதவுக்கு போகிற பக்கம் உள்ளுக்கு போகிறதுக்கு அனுமதியே இல்லை. இதுக்கு இஞ்சால பக்கம் பாருங்கள், இவ்வளோ கடை இருக்குன்னு சொல்லி சோளக்கடையிலேருந்து மாங்காயிலேருந்து ஐஸ்கிரீம் ஏனைய விஷயங்கள் சின்ன சின்ன பெட்டி கடை மாதிரி அதெல்லாம் ஊறிப்பட்ட கடை இதில் போட்டு இவ்வளோ ஒரு வர்த்தக நிலையமாக வர்த்தக மையமாக இரணைமடு இப்போதைக்கு வந்திருக்குது. எல்லாம் இந்த மழை பாயிற மூட்டத்தினால தான் இப்படி வந்து நினைக்கிறேன். மரவள்ளிக்கிழங்கு சம்பல் எல்லாமே விற்கணும். அதால் நடந்து மற்ற பக்கம் வர்றோம். இந்த இடத்துல நிறைய பேர் நிற்கிறேன். நான் நினைக்கிறேன் அதுக்கு முன்னால் எல்லாம் அந்த இஞ்சியை வந்து அந்த வாடி மாதிரி போட்டு மீன் பிடிக்கிற அந்த வேலை எல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி. அங்கேருந்து பாஞ்சு வர தண்ணி இதுக்குள்ளால் அப்படியே வந்து கணவரது பிறகு இங்கே வருது. இதில் வந்து விழுகிற வேகமே எப்படி இருக்குன்னு பாருங்க. இதில் வலையோடு நிற்கிறாங்களா இந்த கணக்கு மீன் பிடிச்சிக்கணும் எல்லாருமே. குளத்துல விடுப்பளவு தண்ணிகள் எல்லாம் நின்று செய்யணும். இதுக்குள்ளால அப்புறம் விழுந்தா அங்கே போகும். இந்த அப்படியே போய்
விடிய போய் பாசகூரில் வாங்கி வந்தது கூடலுக்கு 1900 ரூபாய்க்கு தான் ஒரு 10 கிலோ மீன் வரும். அவன் அங்கே போயிலடா, இதால அங்கே தாண்டி போறாங்க.
இதை பார்த்துட்டு நான் நினைச்சேன் இது ஏதோ நடுவில் தண்ணி போகிறேன்னு சொல்லி. இது ஒரு பாதை. இந்த இதுலேருந்து வந்து இந்தியாவில் இதே இதே நினைக்கிற இந்த பாதை அதை அடித்து கொண்டு போயிருக்கேன். நான் நினைக்கிறேன் இந்த வால் வெட்டினதோ ஏதோ ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, அது இதுதான் வெட்டி இருப்பாங்களோ எனக்கு தெரியல. தெரிஞ்சாக்கள் கீழே வந்து சொல்லுங்கள். இந்த இதுக்கு பக்கத்துலேயே அதில் தண்ணி போகுது. இதுக்கு பக்கத்துலேயே நெல் விவசாயம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், யானைக்கு வந்து இந்த மின்சார கம்பி மாதிரி எல்லாம் கொழுவி விட்டுருக்குது. மின்சாரம் கொடுத்து நல்லா இருக்கு. என்ன ஒரு இயற்கை செயல். ஆனால் இந்த சிக்கல்கள் வெள்ளங்கள் இப்படி பெரிய அனர்த்தங்கள் விராட்டி நல்ல இயற்கையான ஒரு இடமாக இது இருக்கும். இப்போது அந்த இரணைமடு பக்கத்தில் ஒரு கோயில் பார்த்துருப்போம். அந்த கோயில் சூரிய அஸ்தமனம் அந்த கோயிலோட சேர்ந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு ரம்மியமான காட்சி.
என்ன ஐவஞ்சு சோளமாய்தா? டேய் சோளமாய்தா துபாய்க்கெல்லாம் போகிற? டேய் துபாய்க்கெல்லாம் போகிற வாய்தா.
90 ரூபா இருக்கு. வாங்க வாங்க.
சோளம் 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 வர்ற சோளம் சாப்பிடன்னு இப்படியா இருக்கனே.
சோளம் நோண்டியா அவனை விஜயகாந்த போடுறீங்க. அண்ணே
சோளம்னா 100 ரூபாயா? பரவாயில்லையா? சுட சுட எத்தனை நடக்கு? வாங்க வேணுமா?
இது அப்படிங்க
இங்கே பாருங்க. உனக்கே மனசாட்சி இருக்கா?
இங்கே காட்டு அந்த நாள் தாங்க.
ஆ மனசாட்சி இருக்கா? வேற
கவனம் கவனம், மிச்சத்தை உள்ள வைங்க.
யாரும் பறிச்சிட போகிறாங்க. என்ன வேறு வியாபாரம் என்ன?
பாதி பாதியை உடச்சி தர மாட்டேங்க.
வியாபாரம் என்ன மாதிரி குறைவா? சனம் இல்லையா
இப்பதான் சொன்னோம்,
அங்கே? ஆ நேற்று முன்னாலும் இல்லை.
இன்றைக்கு தான் வந்தேன்.
ஆ சரி சரி சரி.
நாலுண்டா நாலு.
ஓடாங்கால
ஏய் சோளம் வாங்க போனா சோளம் சோளம் பாதி பாதி.
எல்லாரும் போக்குவரத்துக்கு இந்த அதுக்கு மேலே போகிற பாதையை பயன்படுத்துகிற வழியாக இதான் இருக்கு. யா பிச்சை எடுத்தாலும் பெருமாள் அதை பிடுங்கி தின்ன அனுமான பாருங்க. ஒருத்தனை சாப்பிட விடுறாங்களா? இது குளத்தின் அந்த பக்கம் இங்கே இருந்து தண்ணி இதுக்குள்ள இறங்குது. இந்த முன்பக்கத்துக்கு வந்தால் பழைய கால ஞாபகங்கள் அப்படியே வரும். இந்த மணி அடிச்சுட்டு என்ன தெரியுமா? தும்மு முட்டாஸ், மாங்காய், இந்த சோளம், கச்சான், ஐஸ்கிரீம் அங்கால ஏ துருவ கும்பல். டேய் வாங்கித்தா எனக்கு.
ஏய் அங்க வேற அதை
இது பிரான்ஸுக்கு வந்தால் வந்து சேர்க்காங்க வேறையா?
மூடி நிக்குது வேற. அங்க
ஏ
அது என்ன கோயில் மாதிரி போட்டு
இதுக்குள்ள எல்லாம் அடுத்து வேறு இடத்த வச்சு போட்டு நீ தருவே எங்களுக்கு. சின்ன பிள்ளையில வந்து இந்த போட்டியில் போய் வேண்டா இது கேட்டால் தெரியும், வாங்கி தருவினம். அதெல்லாம் இப்போ காசு இருக்கு, ஆனால் வாங்கி குடிக்கிற அந்த அந்த நிலையில நாங்கள் இல்லை. அந்த மேலே அதெல்லாம் போடையில.
போட்டிருக்காங்க வேற.
ஆ அச்சா அப்படியே நோண்டி தெரியுமா? நோண்டி விட்டுடு குடிச்சது. ஓ எங்க எங்க சொல்லுங்க. அதுக்கு விஜய் சொல்லுங்க.
நீ தான் கொடுத்துட்டு பண்ணி பாரிக்கிற.
இந்த பக்கம் பார்த்தா இவ்வளோ பேர் இந்த நேரத்தில் விச்சிருக்கிறவான்னு சொல்லி யோசிச்சா நிறைய பேர் இந்த வெள்ளம் வந்தாலே இங்கே தான் வாரது. அதை விட இந்த காலத்தில் பிடிக்கப்படுற மீன் சாப்பிடோடய எனக்கு தெரியாது. ஆனால் இந்த காலத்தில் பிடிக்கப்படக்கூடிய மீன் சுவையானது. அது நிறைய பேர் போட்டி போட்டு சண்டை பிடிச்செல்லாம் இதை வாங்கிட்டு வரையினோம். இரணைமடு பார்த்துட்டு வரைக்கும் இந்த இடத்த பார்த்தா இன்னுமே நல்லா இருக்கும். ஏன்னு சொன்னால் தண்ணி கூடி இந்த கட்டு வழியாக அப்படி வழியும். இந்த இடத்துல பார்க்குறது ஒரு நல்ல ஒரு பார்வைக்குரிய இடம். தண்ணி கூடினா தான் இந்த இடத்தால் வழிஞ்சு கொண்டே இருக்கும்.